இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
திருவள்ளுவர் ரொம்ப அன்பாக தான் பேசுவார். ஆனால் சில இடங்களில் சில பேரை மட்டும் ரொம்ப கடுமையாக திட்டி பேசுவார். அந்த மாதிரி வள்ளுவன் ரொம்ப கடுமையாக திட்டுறது யாருன்னு கேட்டால் புறம் பேசுதல் என்கிற குணம் உடையவர்களை. புறம் பேசுதல்னா என்னென்னா பின்னால் பேசுறது, குறை சொல்லி பேசுறது. கண்ணதாசன் மேடைகளில் பேசும்போது வேடிக்கையாக சொல்லுவார், 4 நண்பர்கள் இருக்கிறப்ப இல்லாத ஒருத்தனை பற்றி பேசுவான். அப்புறம் இந்த 4 பேரில் ஒருத்தன் இறங்கி போனதுக்கப்புறம் இப்போ போனவனை பற்றி மீதி 3 பேர் பேசுவான். அதில் ஒருத்தன் பேசினப்புறம் இப்போ போனவனை பற்றி மீதி 2 பேர் பேசுவான். பின்னால் பேசுகிறதான் பழக்கம்னு வேடிக்கையாக சொல்லுவார். நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பேருந்தில் பயணம் பண்ணும்போதோ இல்லை ரயிலில் பயணம் பண்ணும்போதோ இல்லை பொது இடங்கள்லையோ எங்கேயாவது 2-3 பேர் பேசுகிறத பார்த்தீங்கன்னா இல்லாத ஒருத்தரை பற்றி குறை சொல்லி பேசுவது என்பது ஒரு பழக்கமாகிவிட்டது. வள்ளுவன் சொல்கிறான், இப்படி ஒரு குணத்தை போல கேடு ஒன்றும் இல்லை என்கிறான். அந்த குறள் ரொம்ப கடுமையானது. புறம் சொல்லி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும் என்கிறான். செத்தே போலாமே என்கிறான். புறம் பேசுதல் என்பது அவ்வளவு கொடுமையானது, கீழ்மையான பழக்கம், ஒரு நோயாக நம்மிடம் பற்றி கொண்டது. பாரதி இதைத்தான் புதிய ஆத்திச்சூடியிலே நேர்பட பேசு என்கிறான். நேர்பட பேசு என்றால் முகத்துக்கு முகம் அப்படியே கோபமாக கொந்தளித்து பேசுவது என்பது அல்ல. ஒருவரை பாராட்டுவது எந்த அளவிற்கு நேரே தைரியமாக சொல்லுகிறோமோ அப்படி அவரை பற்றிய ஒரு தவறான எண்ணம் இருந்தால் கடுமையான வார்த்தைகள் இல்லாவிட்டால் கூட நேரே அவரிடம் நீங்கள் செய்தது இது தவறு, அல்லது நீங்கள் செய்த இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, இப்படி பேசி பழக வேண்டுமே தவிர நேரில் பேசும்போது உங்களை மாதிரி உண்டா, நீங்கள் எவ்வளோ நல்லா பேசுகிறீங்க, எவ்வளோ நல்லா செய்கிறீங்கன்னு சொல்லிவிட்டு ஆள் போனவுடன் பக்கத்தில் இருக்கிறவரிடம் இவர் பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம், இந்த மாதிரி பண்ணுறார் என்று பின்னால் பேசுவது மிக மிக ஒரு குறைபாடுடைய செயல் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் நேர்பட பேசு என்று பாரதியும் எழுதுகிறான். எனவே ஒருவனுடைய குணம் உயர்ந்த குணமாக எப்போது இருக்கிறது என்று கேட்டால் நல்லதை பேசுகிற போதுதான். பின்னால் நல்லதை பற்றி பேசுவது தவறு இல்லை. ஒருவருடைய உயர்ந்த குணங்களை பாராட்டி பேசும்போது அவர் நல்லது செய்தார்னு பேசுவது உயர்ந்ததுதான். ஆனால் ஒருவரிடம் இருக்கிற குறையை பற்றி பேசுகிறப்ப அவரிடம் பேச வேண்டுமே தவிர மற்றவரிடம் அதை பேசுவது என்பது புறம் பேசுவது. இதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதி புதிய ஆத்திச்சூடியிலே வலியுறுத்தி எழுதுகிறான், நேர்பட பேசு என்று.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.